ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம். கோழி ஜார்ஜ் சென்றுவிட்ட பிறகு மாசா டாம்லேயின் வாழ்க்கை மிகவும் மோசமாகிவிட்டது. அவருடைய துணிவும் செயல் திறமையும் மங்கிவிட்டன. அவரது சொத்து பத்து கரையத் தொடங்கிவிட்டது. சிறிய சிறிய பந்தயங்களுக்கு சென்றாலும் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தார். நூறுக்கும் ஐம்பதுக்கும் சேவல்களை விற்று கொண்டிருந்தார். மதுவுக்கு அடிமையாகிவிட்டார். அது இல்லாமல் இரவில் உறக்கம் வருவதில்லை. அடிமைகளின் சேரியில் இருந்த பதினேழு பேரின் நெஞ்சங்கள் லட்சத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தன. துரை எப்போது யாரை விற்று தொலைப்பாரோ தெரியாது. உடைந்த கண்ணாடி துண்டங்கள் போல் யார் யார் எங்கெங்கே சிதறி போய்விடுவோமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் வருடம் தொடங்கியது. ஒரு நாள் மாலை ஒரு வெள்ளைக்காரன் மாசாவின் வீட்டெதிரே குதிரை மேலிருந்து இறங்கினான். துரை அவனை வரவேற்றார். இருவரும் வீட்டுக்குள் சென்றார்கள். சேரியில் இருந்தவர்களின் உள்ளத்தில் இடி விழுந்தது. அவர்களின் பார்வை மாடியின் சன்னல்களின் மீது விழுந்தது. துரைசாமி கீழே இருந்து மாடிக்கு சென்றுவிட்டதன் அறிகுறியாக அங்கே விளக்கு எரியத் தொடங்கியது. கீழே அறையில் துரையும் அந்த வெள்ளைக்காரனும் அன்றிரவு நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். காலையிலேயே எழுந்துவிட வேண்டும் என்ற நினைப்பு வந்ததுமே அடிமைகள் எல்லோரும் தூங்கப் போய்விட்டார்கள். விடிந்ததும் மாசா மணியோசை எழுப்பினார். மலிஜி ஓடிச் சென்றாள். மற்றவர்கள் அனைவரும் வயலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். மலிஜி பத்து நிமிடங்களில் திரும்பி வந்து மாசா சிற்றுண்டி சாப்பிட்டதும் எல்லோரும் அவரது மாடியின் எதிரே கூட வேண்டும் என்று கூறினாள். கிழட்டு பாம்பையின் நாற்காலியில் வைத்து எடுத்து வந்தார்கள். மற்றவர்கள் எல்லோரும் திகிலுடன் நின்று கொண்டிருந்தார்கள். மாசாவும் அவரது விருந்தாளியும் சிற்றுண்டி முடித்து வெளியே வந்தார்கள். முப்பது விழிகளும் அவர்கள் மீதே குத்திட்டு நின்றன. மாசா சமீப காலமாக நிறைய குடிக்கிறார் என்பதை அவர் கண்களே தெரிவித்தன. அடிமைகளுக்கு சற்று தூரத்தில் நின்று பெருத்த குரலில் பேசினார். அவர் வாயிலிருந்து சொற்கள் தடுமாறி உதிர்ந்து கொண்டிருந்தன. இனிமே உங்கள் பொறுப்பை என்னால் சுமக்க முடியாது. என் பக்கத்திலே இருக்கிற பெரிய மனிதருக்கு உங்களை வித்துட போறேன் என்றார் மாசா. அவர் எதிரே நின்றிருந்த அடிமைகள் எல்லோரும் அழவாரம்பித்து விட்டார்கள். வாய் மூடுங்க, ராத்திரியிலிருந்து உங்கள் அழுகையை பார்த்துக்கிட்டே இருக்கேன் என்றான் புதிய ஆசாமி. அவர்களின் அழுகை நிற்கும் வரை அவன் எல்லோரையும் கூர்ந்து பார்த்தான்.
நான் சாதாரணமான நீக்ரோ வியாபாரி அல்ல. புகழ்பெற்ற ஒரு கம்பெனியின் தரப்பிலே வந்திருக்கேன். எங்கள் கிளைங்க Richmond, Charleston, Memphis, New Orleans எல்லா நகரங்களிலேயும் இருக்குது. யாருக்கு எங்கே எத்தனை பேர் கருப்பருங்க வேணும்னாலும் அத்தனை பேரையும் கப்பல்களிலே ஏற்றி அனுப்புவோம். எங்கள் எல்லோரையும் சேர்த்துத்தானே விற்கிறீங்க மாசா என்று கத்தினாள் மெட்டில்டா. எல்லார் மனத்தையும் உறுத்தி கொண்டிருந்த கேள்வி அது. வாய் மூடி கிடங்கன்னு சொன்னேனா இல்லையா? கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டா அதுவும் தெரியும். உங்கள் துரை ரொம்ப நல்லவர். உங்கள் துரைசாமி அம்மா உங்கள் எல்லோரையும் நினச்சி ராத்திரி பூராவும் அழுதுகிட்டே இருந்தாங்க. உங்களை தனித்தனியே விற்றா மிஸ்டர் டாம்லேக்கு கொள்ளை லாபம் கிடைக்கும். ஆனால் உங்கள் துரைசாமி அம்மா உங்களை எல்லோரையும் சேர்த்தே விற்கணும்னு முரண்டு பிடிச்சாங்க. உங்கள் துரையும் ஒத்துக்கிட்டார். நீங்கள் நரிமுகத்தில் விழிச்சிருக்கீங்கடா. Thank you Duraisani அம்மா, thank you யேசுநாதரே என்று அரட்டினாள் கிஜி பாட்டி. தேவன் கருணை கடல் என்றாள் மெட்டில்டா ஆனந்தமாக. நிறுத்துங்க, உங்களை எல்லாம் தனித்தனியாக விற்றா எவ்வளவு லாபம்னு சொல்லி பார்த்தேன். என் பேச்சு எடுபடலை. அதுவும் ஒரு விதத்தில் நல்லதாக போச்சு. இந்த ஊருக்கிட்டே அலமான்ஸ் கவுண்டியில் வடகரோலினா ரயில்வே கம்பெனிக்கு பக்கத்தில் எங்கள் வாடிக்கையாளர் ஒருத்தருக்கு புகையிலை தோட்டங்க இருக்குது. அவருக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு நீக்ரோ குடும்பம் தேவை. அதனால் உங்களை சந்தைக்கு ஓட்டி போக வேண்டியதில்லை, ஏலம் போட வேண்டியதில்லை, உங்களை விலங்கிட்டு ஓட்டி போக வேண்டியதில்லைன்னும் உங்கள் மாசா சொன்னார். நீங்கெல்லாம் சனிக்கிழமை புறப்பட தயாராகிடுங்க என்று அந்த ஏஜென்ட் ஆணையிட்டான். காய்கறி தோட்டத்திலே இருக்கிற என்னோட பெண்டு பிள்ளைகளோட கதி என்ன? அவங்களை வாங்கிட மாட்டீங்களா என்று வேதனையுடன் கத்தினான் வர்ஜில். எங்கள் பாட்டியின் விஷயம் என்ன? சகோதரி சாரா, மிஸ் மலீஜி, பாம்பே மாமா இவங்களை என்ன செய்ய போறீங்க என்று கேட்டான் டாம். ஆம்பளைங்க பக்கத்திலே படுத்த ஒவ்வொரு பெம்பளையும் விலைக்கு வாங்க நான் வரலை. அவள் ஒன்றும் பிரிவாலே குன்றி போயிட மாட்டாள் என்று ஏஜென்ட் வர்ஜிலை பார்த்து கேலியாக கூறினான். இனி இடுகாட்டுக்கு போக தயாராக இருக்கும் கிழட்டுக்கட்டைகளை பற்றியா? அவங்களை இங்கேயே வச்சிக்க மிஸ்டர் லே ஒப்புக்கிட்டார் என்றான் டாம் பக்கம் திரும்பி. கிஜி பாட்டி மாசேலேயின் எதிரே பாய்ந்து வந்தாள். உன்னோட சொந்த மகன், என் வயிற்றிலே பிறந்தவன், வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டேன். கடைசியில் என்னை என் பேர பிள்ளைங்கிட்ட கூட இருக்க விட மாட்டே இல்லையா என்று சீறினாள். மாசா டாம்லே முகம் திருப்பிக் கொண்டார். மிஸ் மலிஜியும் சகோதரி சாராவும், மாசா ஐம்பது ஆண்டு காலம் ஒரே குடும்பமாக இருந்தோம், எங்களை பிரிச்சிடுறியா என்று கேட்டு அழுதே விட்டார்கள். பாம்பே மாமா நாற்காலியில் இருந்து எழவும் முடியாமல் அப்படியே அசையாமல் இருந்து விட்டார். அவர் கன்னங்கள் கண்ணீரால் நனைந்து விட்டன. அவர் எங்கேயோ சூனியத்தில் பார்த்து கொண்டிருந்தார். பிரார்த்தனை பண்ணுவது போல் அவர் உதடுகள் அசைந்து கொண்டிருந்தன.
வாய் மூடுங்க என்று ஏஜென்ட் கர்ச்சித்தான். டாமின் பார்வை மாசாவின் பார்வையுடன் கலந்து, மாசா, உங்களை துரதிருஷ்டம் பிடிச்சிக்கிட்டதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால தான் நீங்களே எங்களை இப்படி விற்றுக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாலு பேரும் ஒத்த காசு பெற மாட்டாங்கன்னு ஏஜென்ட் சொல்கிறார். இவங்களை நான் நல்ல விலைக்கு வாங்கிக்கிறேன். இவ்வளவு காலம் சேர்ந்திருந்தோம், இனியும் அப்படியே இருக்க விடுங்க மாசா என்று மன்றாடினான். அவன் குரல் தழுதழுத்தது. கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. மாசா முறுக்கி கொண்டு விட்டார். சரிடா, ஒவ்வொருத்தருக்கும் முந்நூறு டாலர் வீதம் கொண்டு வாடா, பணத்தை கையில் வச்சுட்டு அவங்கள கூட்டிகிட்டு போ என்று அவர் கையை நீட்டினார். எங்கள் போல உள்ள அனதங்க கிட்ட அவ்வளவு பணம் எப்படி இருக்கும்னு நினைச்சிங்க மாசா என்று அழுதான் டாம். ஏஜென்ட், இவங்களை இங்கிருந்து அனுப்பிடு என்று கூறி வேகமாக உள்ளே போய்விட்டார் மாசாலே. அனைவரும் கண்களை துடைத்து கொண்டு மூக்க சிந்திக் கொண்டும் அடிமைகளின் சேரிக்கு வந்து சேர்ந்தார்கள். கிஜியை சூழ்ந்து கொண்டு தேற்றினார்கள். கிஜியும் மனத்தை தேற்றிக்கொண்டு, ஏண்டா நீங்கள் எல்லாம் இப்படி அழறீங்க? ஜார்ஜ் திரும்பி வர வரைக்கும் நானும் சாராவும் மலிஜியும் பாம்பேயும் இங்கேயே இருக்கோம். அவன் போயும் ரெண்டு வருஷம் ஆகப் போகுது, சீக்கிரமே வந்துடுவான். எங்களை விலைக்கு வாங்க அவனிடம் பணம் இல்லாவிட்டாலும் நீங்கள் எல்லாம் இல்லை, அப்போது நீங்கள் சேமிக்கிற பணத்தை பணத்தோட எங்களை விலை கொடுத்து வாங்கிடுங்க என்று உறுதியுடன் கூறினார். நிச்சயமாக வாங்கிக்குவோம் என்றான் பேரன் ஆஷ்வர். பிள்ளைங்களே, மீண்டும் நான் உங்களை பார்க்கறதுக்குள்ள உங்களுக்கெல்லாம் பிள்ளை குட்டிங்க பிறப்பாங்க. அவங்களுக்கு எங்கள் அம்மா பெல் பற்றி, அப்பா குண்டா பற்றி நீங்கள் சொல்லணும். என்னை பற்றி, என் மகன் ஜார்ஜ் பற்றி, உங்களை பற்றி சொல்லணும். நாம் எந்தெந்த துரங்கிட்ட வேலை செய்தோமோ, என்னென்ன கஷ்டங்கள் பட்டோமோ எல்லாமும் சொல்லணும். தவறாமல் சொல்கிறோம் பாட்டி என்று எல்லோரும் ஏக குரலில் கூறினார்கள். நான்கு நாட்கள் கழிந்து விட்டன. மறுநாள் புதிய ஊருக்கு புறப்பட வேண்டிய நாள். அன்றிரவு எல்லோரும் கண் விழித்தே இருந்தார்கள். அந்த பூமியை அவர்கள் இனி பார்க்கப் போவதில்லை. அனைவரும் ஒருவர் கைகளை ஒருவர் பிடித்து கொண்டு விடியும் வரை அப்படியே உட்கார்ந்து விட்டார்கள். வண்டிகள் வந்துவிட்டன. அங்கேயே இருக்க போகும் கிழவர்களை மௌனமாக அணைத்து கொண்டு ஒவ்வொரு ஊராக விடைபெற்று கொண்டார்கள். பாம்பே மாமா தென்படலையே என்று யாரோ ஞாபக ஞாபகப்படுத்தினார்கள். நீங்களெல்லாம் போயிடுறது தன் கண்ணிலே பார்க்க முடியாதுன்னு ராத்திரி என்னிடம் சொன்னார் என்றாள் மலிஜி. நான் போய் முத்தம் கொடுத்துட்டு வரேன் என்று ஓடினாள் குட்டி கிஜி. அடுத்த வினாடி தாத்தா போயிட்டாரம்மா என்று கிஜியின் அழுகை காதை செவிடாக்கியது. எல்லோரும் கலவரத்துடன் பாம்பேயின் குடிசையை நோக்கி ஓடினார்கள். பாம்பே கிழவர் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே இருந்தார். அவரது மூச்சு அடங்கி போயிருந்தது. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.